அடுத்ததாக ஹெச் விஷ்ணுபிரியா சார்பு ஆய்வாளர் அவர்களையும் அவரது குடும்பத்தினரையும் விருது பெற மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றோம்.
Good afternoon, dignitaries on and off the dais. First இந்த Muppadai meeting arrange பண்ணது ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். அண்ட் நான் இங்கே வந்து நிற்கணும் அப்படின்றதுக்கு உங்கள் எல்லாரும் மாதிரி எனக்கு பெரிய ஸ்டோரிஸ் இருக்கான்னு எனக்கு தெரியல. மோரோவர் என்னோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே போலீஸாக இருக்காங்க. நீங்கள் எல்லாம் எவ்வளோ சீக்கிரம் வேணான்னு சொல்கிற அளவுக்கு சொன்னீங்கல்ல, பொம்பளை பிள்ளை வேணாம் அப்படின்றத விட எங்கள் வீட்டில் இன்னும் அதிகமாகவே இருந்தது. ஏன் வேணாம், இன்னும் ட்ரை பண்ணுங்க. எனக்கு ஏன்னா அந்த ஸ்பேஸ் இருந்தது, நான் உட்காந்து வேறு எக்ஸாம் படிக்கிறதுக்கான ஸ்பேஸ் இருந்தது, என்னை படிக்கவும் விட்டாங்க. அண்ட் இந்த வேலை வேணான்றதுல ரொம்ப பெக்குலராக இருந்தாங்க. வேணாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க அந்த எல்லாருமே அவங்கவுங்க வீட்டில் இருக்கக்குள்ள அந்த ஃபீல்டிலே இருக்கிறதுனால கொஞ்சம் இன்னும் நிறைய தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு 2022 வந்து ஃபர்ஸ்ட் அட்டம் கொடுத்தேன். எனக்கு ஒரு ஐடியாவுமே கிடையாது. சப் இன்ஸ்பெக்டர் அப்படின்ற ஒரு போஸ்ட் மட்டும்தான் தெரியும். எங்கள் வீட்டில் போலீஸாக இருந்தாலுமே அதை அட்டன் பண்ணக்கூடாதுன்ற ஒரு டிஸ்க்ளைமரோட போனேன். ஒரு 2 months prepare பண்ணியிருப்பேன். எனக்கு என்ன படிக்கணும்லாம் தெரியாது, என்ன வரும்னு கூட தெரியாது. சும்மா போய் எழுதிட்டு வரலாம், ஒரு அட்டம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அட்டம்ப்ட்ல 1 மார்க்ல மிஸ் பண்ணேன். நான் ஒன்றுமே படிக்கல, ஹிஸ்ட்ரி படிக்கல, மேக்ஸ் எனக்கு சைக்காலஜி மேக்ஸ் கொஞ்சம் பிடிக்கும், ஸோ அது மட்டும் நல்லா பண்ணியிருந்தேன். மற்றபடி சயின்ஸ் கொஞ்சம் பிடிச்ச சப்ஜெக்ட், சயின்ஸ் நல்லா பண்ணியிருந்தேன். ஹிஸ்ட்ரியில நான் ஃப்ளூக்ல தட்டினதெல்லாம் கரெக்டாக இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ அந்த 1 மார்க்ல மிஸ் பண்ணது வந்து நம்மளோட டெஸ்டினி இங்கே தான் இருக்கு போல அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆக்சுவலி பேங்கிங் எஸ்எஸ்சி எக்ஸாம்ஸ் எழுதிட்டு இருந்தேன். இல்லை நம்மளோட டெஸ்டினி வந்து சப் இன்ஸ்பெக்டர் தான் ஆகணும்னு. நான் அதுக்கப்புறம் அந்த எந்த எக்ஸாமுமே எழுதல. I have waited for this sub inspector exam. எங்கள் அம்மா ஃபிசிக்கலுக்கு போகவே கூடாது அப்படின்னு சொல்லி எத்தனை வீட்டில் நிறுத்திருப்பாங்கன்னு தெரியல. எக்ஸாம் கிளியர் ஆயிடுச்சு. நான் ஒரு 6 மார்க்ஸ் அகேடா இருக்கேன். என்னோட நெக்ஸ்ட் இருக்கவங்களுக்கு எங்கள் அம்மா போகக்கூடாதுன்னு சண்டை போடுவாங்க, நீ போகவே கூடாது, காலையில எழுந்து கிளம்பாத விரு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு பிடிக்காம நான் இங்கே வந்துட்டேன்னு சொல்லிட்டு ஹாப்பியாக ஃபீல் பண்ணல. பட் நான் ஒரு போலீஸ் ஃபேமிலியாக இருந்துக்கிட்டு பீயிங் அ போலீஸ் ஃபேமிலி நான் போலீஸில் ஒர்க்கில் ஜாயின் பண்ணுறேன்னு நினைக்கிறது நான் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். இந்த இடத்துக்கு எங்கள் அம்மாவே இவ்வளோ பயப்படுறாங்க அப்படின்னா உங்க ஃபேமிலிஸில் எவ்வளோ பயத்தோட அனுப்புவாங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ பாய்ஸ் அப்படின்னு தெரியல, பீயிங் அ கேர்ள் ரொம்ப போல்டாக இருக்கணும். நம்ம லைக் நம்ம நிறைய லேர்ன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எனக்கு எங்கள் அம்மா அண்ட் அப்பா வந்து எப்பயுமே சப்போர்ட்டிவாக நிற்பாங்க அண்ட் ஒரு கைடன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் we girls வரக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரணும் அண்ட் நிறைய விஷயத்துல நிறைய பொறுமையாக நிறைய கற்றுக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கும்.
செகண்ட் திங், என்னோட சக்ஸஸ்ல எங்க அம்மா அப்பா அப்படின்னு எல்லாரும் சொல்ற மாதிரி என்னோட பாட்டி தாத்தா வந்து என்னோட ஹோல் லைஃப்ல என்னோட அம்மா எங்க அம்மா அப்பா பெத்தாங்க அப்படின்றது மட்டும்தான். எங்க அம்மா அப்பா ஃபுல்லா என்னோட பாட்டி தாத்தா தான் வளர்த்தாங்க. எப்போ என்னோட எக்ஸாம், எங்க அம்மா ரெண்டு பேர் ஒர்க்கிங் அப்படின்றதுனால நான் தான் வீட்டை பார்த்துப்பேன், மேக்ஸிமம் வீட்ல இருந்து படித்தேன் அப்படின்றனால. இந்த 1 மந்த் கேப் மட்டும் ஒரு 2 மந்த்ஸ் தான் படித்தேன். இப்பயுமே நான் ரொம்ப க்ரூக்கட்டாக சொல்றேன்னு நினச்சிக்காதீங்க, சீக்கிரமா படிச்சா கிளியர் ஆயிடலாம் அப்படின்லாம். அந்த 2 மந்த்தும் உங்களுக்கு அது எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு தெரிஞ்சு நீங்க படிக்கணுன்ற அளவுக்கு நான் 3 o'clock எழுந்திருப்பேன். நான் ஒரு நாள் ஒரு 3 o'clock எழுந்துச்சு 11:30 12 ஆகிடும் தூங்குறதுக்கு. எங்க அம்மா நான் தூங்குற வரைக்கும் படு படு படுன்னுட்டு இருப்பாங்க, காலையில லைட் போற தூங்கு, மார்னிங் எழுந்து படிச்சுக்கோ அப்படின்னு. ஆனா எனக்கு அது இந்த வேலை தாண்டி எனக்கு இது வேணும்ன்றதுல நான் ரொம்ப ஸ்டபனா இருந்தேன். அவங்க போகக்கூடாதுன்னு சொல்லலை, இல்லை நான் விட்டு கிளியர் பண்ணிடுவேன் அப்படின்றதுல. ஸோ அப்பயுமே எங்க பாட்டி தான் இருந்து பார்த்துக்கிட்டாங்க என்ன. லைக் ஒரு அம்மாவை நான் எப்படி மிகைப்படுத்தி சொல்லணுமோ அதை விட ரொம்ப நிறைய சொல்லணும் என் பாட்டி தாத்தாவை. எல்லா ஸ்டேஜஸ் ஆஃப் லைஃப்லயும் அவங்க இருந்துகிட்டே இருந்திருக்காங்க. எத்தனை பேருக்கு இந்த பாக்கியம் கிடைக்கும்னு தெரியல. அப்பா அம்மாவை தாண்டி பாட்டி தாத்தா வந்து ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு எல்லாருக்கும் இருப்பாங்க. பட் த்ரூ அவுட் the லைஃப்ல எங்க அம்மா நான் ஒரு 5th standard படிக்கல தான் வேலைக்கு போனாங்க. ஸோ பாட்டி தாத்தா தான் பார்த்துக்க வேண்டிய சூழ்நிலையாவுமே இருந்தது. ஸோ எல்லாமே ஈஸி கிடையாது அண்ட் எல்லாமே கஷ்டமும் கிடையாது. நம்ம அதை எவ்வளோ வேணும்னு நேசிச்சு ஓடுறோமோ அது அவ்வளோ சீக்கிரம் நம்மளுக்கு கிடைச்சிரும். அண்ட் என் தம்பி சொல்லிட்டே இருப்பான் எப்பயுமே ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கக்குள்ள, எல்லாருமே 6 வருஷம் 5 வருஷம்லாம் படிக்கிறாங்களா, 4 வருஷம்லாம் படிக்கிறாங்களா, இவ அப்படியே 2 மாசத்துல படிச்சு கிழிச்சிருவேன் நீனு, ஏய் மூடிச்சுட்டு படிடி அப்படின்வான். எல்லார் வீட்லயும் இருக்க சிப்ளிங்ஸும் அப்படிதான் சொல்லுவாங்க. ஏன்னா ஏ சும்மா சீன் போட்டுட்டு இருக்காத படு படு அப்படின்னு. பட் அவன் விளையாட்டுக்கு தான் சொன்னான். இன்னைக்கு என்னோட சக்சஸ்ல அவன் தான் ரொம்ப எங்க அம்மா அப்பாவோட ஹாப்பியா ஃபீல் பண்றது அவன் தான். பட் நம்மளுக்கு தேவை ஒரே ஒரு போஸ்ட் தான். நம்மளுக்கு எத்தனை கால்ஃபர்ஸ் வந்தாலும் 2000 வருது 3000 வருது, நன் ஆஃப் our business. நம்மளுக்கு வேண்டியது ஒரே ஒரு போஸ்ட் தான். அந்த ஒரு போஸ்ட்டுக்கு நம்மளை தவிர வேற யாருமே எலிஜிபிளா இருக்கக்கூடாதுன்ற அளவுக்கு நம்ம ஓடிக்கணும். ஏன்னா இது எத்தனை டைம்ல இதுக்கப்புறம் நான் எவ்வளவு சக்சஸ் பண்ணுவேன்னு எனக்கு தெரியல. அண்ட் இந்த சக்சஸ் வந்து will be stepping stone. And இந்த மாதிரி நீங்க எல்லாருமே இந்த இடத்துல, நான் இந்த இடத்துல பேசுறதுக்கு ரொம்ப ஆசைப்பட்டு வந்திருக்கேன். நான் கடலூர், நான் கண்டிப்பா இங்க வந்து பேசணும் அப்படின்றதுக்காகவே வந்தேன். So thanks for arranging this. And எல்லாருமே, நீங்க எல்லாருமே இந்த இடத்துல வந்து உங்க ஃபேமிலியோ நீங்க பட்ட கஷ்டம் இல்ல, லைஃப்ல எல்லா பார்ட்லயும் போய் ஏதோ ஒரு இடத்துல நின்று சக்சஸா, அந்த சக்சஸை கண்டிப்பா என்ஜாய் பண்ண முடியாது. நான் எங்க அம்மாட்ட ஃபோன் பண்ணி சொல்றேன், அம்மா அந்த மாதிரி கிளியர் ஆயிடுச்சுன்னு. ஓகே ஓகே ஆடாத வை ஃபோனை அப்படின்னு சொல்லி வச்சாங்க. அவங்க டியூட்டில இருந்தாங்க. அப்போ எனக்கு வந்து ஒரு மாதிரி கையெல்லாம் நடுங்குது, அழுக வருது, லைக் நான் அவுட் ஆஃப் the வேர்ல்ட்ல இருக்கேன். அவங்களுக்கு அது மேபி பெரிய விஷயமா இருந்துக்கலாம், என்கிட்ட அதை காட்டிக்கிட்டதே கிடையாது. பீயிங் இன் டிபார்ட்மெண்ட் கேட்டுட்டே இருப்பாங்கல்ல, என்ன உங்க பொண்ணு கிளியர் ஆயிருக்கா, ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டீங்க அப்படின்னு. எங்க அம்மாக்கு ஏன்னா லிட்டரலாவே பிடிக்கல இங்க வர்றது, அதனால பெருசா யார்ட்டையும் சொல்லி கூட மாட்டாங்க என் பொண்ணு எஸ்ஐ கிளியர் ஆயிருக்கு போயிருக்குன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு நான் இதான் கடைசியா செய்யறேன்னு தெரியல, கண்டிப்பா அதை நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு நான் ப்ராமிஸ் பண்றேன் இந்த இடத்துல.
And thank you for being my mom, and I have never felt bad and I'll never feel you bad also. Thank you so much. Thank you for this opportunity. Thank you.